வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மனிதர்கள் பேசாதிருக்க கற்றுக்கொள்வார்களானால் எத்தனையோ தொல்லைகளை தவிர்க்கலாம். அமைதியாக இருந்து வலிமையும் சக்தியும் திரட்டு. இது வேலை செய்வதற்கு மட்டுமல்ல, முக்கியமாக உருமாற்றம் அடையவும் உதவும். எப்பொழுதும் நீ சொல்வதை செய்ய வேண்டும். ஆனால் செய்பவையெல்லாம் பற்றி பேசுவது எப்போதும் அறிவுடைமை ஆகாது. நீ பேசும்பொழுது எப்பொழுதும் உண்மையை பேச வேண்டும். ஆனால் சில சமயம் பேசாமல் இருப்பதே நல்லது. விஷயங்களை அமைதியாக எடுத்து சொல்வது எப்பொழுதும் வலிமைக்கு அடையாளம். கடுகடுப்பாக வெடித்து விடுவது பலவீனத்தின் அடையாளம். கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனமானவற்றையே பேச வைக்கும். உன் எல்லா முயற்சிகளால் அவை பகுத்தறிவு சம்பந்தப்பட்டவையோ? இறந்த மனிதனின் ஆசைகள் வேட்கைகள் அவனது உடல் அழிந்த பின்பும் தம் வடிவத்தோடு அங்கே தொடர்ந்து மிதந்து கொண்டே இருக்கும். ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.